Praise the Lord. கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துறேன். உங்கள் திருநங்கை ரூத். இன்னைக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனம் தியானிக்கலாம். எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணாவது வசனத்தில் லாஸ்ட்ல வந்து உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமாய் அறியுங்கள். உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமாய் அறியுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த வசனம் வந்து என்ன சொல்லுதுன்னா, நம்ம நம்ம விட்டு போன பாவம் வந்து தொடர்ந்து பிடிக்கும்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆற்றங்கரையில் வந்து ரெண்டு வாலிப பசங்க வந்து விளாண்டு கொண்டு இருக்கிறாங்க. ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து அந்த தண்ணியில் போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வாட்டர் பாட்டில் மிதந்து மிதந்து வந்து கொண்டதுனால வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தூரத்துலேருந்து ஒரு கருப்பான கம்பளி போர்வை வந்து மிதந்து கொண்டு வந்திருக்குன்னு அந்த வாலிப பசங்க பார்க்குறாங்க. அதில் ஒரு வாலிப பையன் நான் போய் அதை போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த ஆற்றங்கரையில் போய் குதிக்கிறாங்க. குதிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை அது குதிக்கும் போது அதை போய் பிடிச்சிட்றான். பிடிச்சோன்னே இவன் என்ன சொல்கிறான், வந்துடுன்னு சொல்கிறான். ஆனால் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கி கொண்டு இருக்கிறான். இவன் என்ன கரையில் கரையில் இருக்கிற வாலிப பையன் என்ன சொல்கிறான், அதை விட்டுட்டு வந்துடுன்னு சொல்கிறான். ஆனால் அவன் என்ன சொல்கிறான், என்ன நான் விட்டுட்டேன், ஆனால் அது என்னை விட மாட்டேங்குதுன்னு சொல்கிறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவன் முழுங்கி அவன் உள்ளே இறந்துடுறான். இந்த கரையில் இருக்கிற வாலிப பையன் வந்து புலம்புறான். கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் பா அந்த தண்ணியில் மிதந்து கொண்டு வந்தது இந்த கம்பளி போர்வை வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது வந்து கரடி. கரடி பா அது தூரத்தில் பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு, கிட்டத்தில் பார்க்கும்போது வந்து அது கரடிங்க. அந்த வாலிப பையன் உள்ளே இறந்துடுறான். இப்படி தாங்க பாவம் என்பது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளும் நம்ம நெட்டில் பார்க்குறோம், சி நெட்டில் சினிமாவில் பார்க்குறோம், சிகரெட்டு குடிக்கிறாங்க, மதுபானம் அருந்துறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பா அந்த சினிமாவில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டைலாக குடிப்பாங்க, அழகாக குடிப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, இதை ஒரு முறை தொட்டு தான் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் தொடுவாங்க. அப்புறம் பார்த்தோன்னா அந்த பாவத்தில் முழுங்கிடுவாங்கங்க, முழுங்கிடுவாங்க. பாவம் என்பது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம சரீரத்தை வந்து கொன்று போடும். அதனால் பாவத்தின் சம்பளம் மரணங்க. இப்போ வந்து கூடுமானால் எந்த இடத்துல பாவம் இருக்குதோ அந்த பாவத்தை விட்டு நம்ம வெளியே வெளியே வந்துடணுங்க. எந்த இடத்துல பாவம் இருக்குதோ அதை விட்டு நம்ம வெளியே வர்றது நல்லதுங்க. இன்னொரு வசனம் சொல்கிறேன். நீதிமொழிகளில் நாலாம் அதிகாரத்தில் பதினாலு பதினஞ்சு வசனம் என்ன சொல்லுதுன்னா, துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே, அதை வெறுத்து விடு, அதன் வழியாய் போகாதே, அதை விட்டு விலகி கடந்து போ. ஆமேன். God bless you.